பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில் இல்லை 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 முடியாதவங்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு தர்மம் கொடுக்குறோம். தர்மத்தில் நீங்களும் பங்கெடுத்துக்கலாம். புல்லானை புலான் மறுத்தானே எல்லா உயிரும் கைகூப்பி தொழுதுட்டு இருக்காங்க. சைவத்தை கடைப்பிடிங்க, வெற்றி உண்டாகும். பிரச்சனைகளை பற்றி கவலைப்படாதீங்க. யாம் இருக்க பயம்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் அழைத்தால் அக்கணமே வருவார். அப்பேற்பட்ட முருகப்பெருமானை வணங்கி செய்த பூ பிரசாதம் அது. இந்த பிரசாதத்துக்கு நீங்களும் பங்கெடுத்துக்கலாம். உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை கொடுக்கலாம். அமாவாசை அன்னைக்கு
இங்க எப்பயுமே அண்ணன் வந்துட்டே இருப்பாங்க.
தர்மத்தை எல்லாரும் கடைப்பிடிங்க. தர்மத்தை பங்கெடுத்துக்கோங்க. உங்களால் முடிஞ்ச பொருளுதவி கொடுங்க. இல்லை உங்களால் முடிஞ்ச உடல் உடல் உழைப்பு கொடுங்க. வெற்றி மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். பிரச்சனைகளை பற்றி கவலைப்படாதீங்க. நாம் இருக்க பயம்னா கூறும் முருகான்னு இருக்காங்க. முருகா முருகப்பெருமான் பிரசாதம் முருகான்னு சொல்லி வாங்கி சாப்பிடுங்க. மகிழ்ச்சியா இருங்க, ஆனந்தமா வாங்க. உங்களால் முடிஞ்ச தர்மத்தில் பங்கெடுத்துக்கோங்க. உங்களால் முடிஞ்ச காணிக்கையை கொடுக்கலாம். தினசரி ஏழை எளிய மக்களுக்கு பெரிய ஆஸ்பத்திரியிலையும் இல்லாத வயசானவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அமாவாசை அன்னைக்கு சதுரைகளையும் பௌர்ணமி அன்னைக்கு திருப்பரங்குன்றத்தை கொடுக்குறோம். இன்னைக்கு மட்டும் பத்து சிப்பு அரிசி காலையிலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். நடக்கக்கூடிய தர்மத்தில் நீங்களும் பங்கெடுத்து ஒரு ரூபாயாவது கொடுத்து புண்ணியத்தில் பங்கெடுத்துக்கோங்க. இன்னைக்கு மிகச் சிறப்பான நாள். அம்மா ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகத்துக்கே உரிய நாள். மகேஸ்வரன் அருள்.